Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. சிக்னலில் மாநகர் பேருந்து வந்தால் பச்சை விளக்கு ஒளிரும் வகையில் தொழில்நுட்பம் ஜனவரியில் சோதனை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பேருந்துகளின் காத்திருக்கும் நேரத்தை குறைக்கும் வகையில் சிக்னலில் மாநகர் பேருந்து வந்தாலே பச்சை விளக்கு ஒளிரும் வகையிலான தொழில்நுட்பத்தை ஜனவரி மாதம் முதல் ஜிஎஸ்டி சாலையில் சோதனை செய்யப்பட உள்ளது. இது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், சென்னையில் மாநகருக்குள்பட்ட பகுதிகளில் உள்ள சிக்னல்களில் மாநகர் பேருந்துகள் அதிக நேரம் நிற்பதை தவிர்க்கும் வகையில் சென்னை ஐஐடி திருவனந்தபுரத்தை சேர்ந்த சிடிஏசி மையம் சார்பில் பேருந்து சிக்னல் முன்னுரிமை என்ற திட்டம் சோதனை முயற்சியாக செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தின்படி சிக்னல் அருகே மாநகர் பேருந்துகள் நிற்கும் போது பச்சை விளக்குகள் கூடுதல் நேரம் ஒளிரும் வகையில் சிக்னல்களில் மாற்றம் கொண்டு வர முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் போக்குவரத்து நெரிசலில் பேருந்துகள் அதிக நேரம் காத்திருக்கும் நிலை குறையும். மேலும் எரிபொருள் செலவை குறைக்கவும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்துக்காக ஜிஎஸ்டி சாலையில் ஆலந்தூர் முதல் சென்னை விமான நிலையம் வரையிலான வழித்தடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழித்தடத்தில் உள்ள சிக்னல்களிலும் மாநகர பேருந்துகளிலும் தொழில்நுட்பத்தை செயல்படுத்தும் வகையில் ஜிபிஎஸ் கருவிகளும் பொருத்தப்பட உள்ளன. சிவப்பு விளக்கு எரியும் சிக்னலை மாநகர பேருந்து அடையும் போது ஜிபிஎஸ் சிக்னலை போக்குவரத்து சிக்னல்கள் அடையாளம் கண்டு கொள்ளும். பின்னர் பேருந்துக்கு வழிவிடும் வகையில் சிக்னலில் தானாகவே பச்சை விளக்கு எரியும். இதன் மூலம் பேருந்துகள் தேவையில்லாமல் நீண்ட நேரம் சிக்னலில் காத்திருக்க தேவையிருக்காது. பொதுமக்களும் பொது போக்குவரத்தை அதிகம் பயன்படுத்தும் சூழல் ஏற்படும். இதை கண்காணிக்க மாநகர போக்குவரத்து கழகம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் ஆய்வுக்குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்துக்காக தமிழக அரசு போக்குவரத்து துறை மற்றும் சென்னை ஐஐடி சார்பில் ரூபாய் எண்பத்தி இரண்டு லட்சம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாத இறுதியில் இத்திட்டத்துக்கான சோதனை முயற்சி தொடங்கப்படும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.